வணக்கம். வணக்கம். யாழ் கொக்குவில் பிரம்படி படுகொலையின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை நினைவு தூபியில் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி கொக்குவில் பிரம்படி சந்தி பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை இந்திய ராணுவம் படுகொலை செய்திருந்தது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஒரு கிராமமே ஈடுபடுகின்றதெனவும் அங்கு சென்று கைது செய்து கொள்வதே காவல்துறையினருக்கு சவாலாக உள்ளதெனவும் சட்டவிரோத மணல் கடத்தலை தொழிலாக மேற்கொண்டு அப்படி செய்கின்றவர்கள் காவல்துறையினருக்கு பணம் கொடுத்து அதனை செய்கின்றமையும் தெரிய வருகின்றதென வடமாகாண போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களது மாவட்ட செயலாளர் ஆகியோருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணல் கடத்தலில் ஈடுபட்ட நூற்று முப்பது டிப்பர் வாகனங்களை மூன்று மாதங்களுக்குள் பிடித்தோம் எனவும் கசிப்பு உற்பத்தி தொடர்பான விவகாரத்தில் காவல்துறையை விட மதுவரி திணைக்களத்திற்கு கூடுதல் அதிகாரங்கள் இருக்கின்றன, அவர்கள் இந்த விடயத்தில் போதிய ஒத்துழைப்பு வழங்குவதில்லை எனவும் அங்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு பச்சை குத்தும் நிலையங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு காவல்துறையினர் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என மாவட்ட செயலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் கசிப்பு விற்பனை மிக பிரதான பிரச்சினையாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை, சட்டவிரோத மணல் அகழ்வு, கசிப்பு உற்பத்தி என்பன இடம்பெறுவதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். கால்நடைகள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கு மண்டைதீவு சந்தி மற்றும் புங்குடுதீவு மடத்துவெளி ஆகிய இடங்களில் போலீஸ் காவலரண்கள் அமைக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் கல்லாறை அண்மித்து காட்டை அழித்து மணல் அகழ்வு நடைபெறுகின்றது. அங்கு அகழப்படும் மண்ணை விற்பனைக்காக சேகரித்து வைக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லும் பாதையில் போலீஸ் காவலரண் அமைப்பதன் ஊடாக அதனை தடுக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கௌதாரிமுனை கடற்கரைக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகளவு இளையோர் செல்வதாகவும் அங்கு மதுபானம் அருந்திவிட்டு முரண்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பருவமழை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பமாகும் என எதிர்வு கூறப்பட்ட நிலையில் அதற்கு முன்னதாக திட்டங்களை நிறைவு செய்யுமாறு வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இம்முறை குறைவான பால பகுதிக்குள் அதிகளவான மழைவீழ்ச்சி கிடைக்கப்பெறும் எதிர்பார்க்கப்படுவதால் கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட காரணமான இடங்களை அடையாளப்படுத்தி இம்முறை அந்த பாதிப்பை குறைப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். கட்டிட அனுமதிக்கு விண்ணப்பித்து குடிபுகு சான்றிதழ் அமைவு சான்றிதழ் பெற்றுக் கொள்ளாமல் வணிக நோக்கில் இயங்கும் நிறுவனங்களில் வர்த்தக நடவடிக்கைகளை உள்ளூராட்சி மன்றங்கள் தடை செய்யுமாறும் பணித்துள்ளார். நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காணி மின்சக்தி வீடமைப்பும் நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளருடன் கூடிய மாதாந்த கலந்துரையாடல் என்பன வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற போது இவ்வாறான கருத்துக்கள் பகிரப்பட்டுள்ளன.
கழிவகற்றல் தொடர்பான விவகாரம் மிக பெரும் சவாலாக உருவாகி வரும் நிலையில் கொழும்பு மாநகர சபையால் கழிவுப் பொருட்களிலிருந்து மின்சாரம் உருவாக்கும் மின் உற்பத்தி நிலையங்கள் உருவாக்கப்பட்ட நிலையில் அவற்றை பார்வையிட்டு அத்தகைய திட்டத்தை முன்னெடுப்பதற்கான சாத்தியப்பாடுகளை ஆராயுமாறும் ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். வவுனியா ஓமந்தை வேப்பங்குளம் அரச ஊழியர் வீட்டு திட்டத்திற்கு செல்லும் பாதை ஊடாக கனரக வாகனங்கள் செல்வதால் வீதி சேதம் அடைவதாக தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை வேப்பங்குளம் பகுதியில் அமைந்துள்ள கருங்கல் குவாரி ஒன்றிலிருந்து நாள்தோறும் அறுபதுக்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்கள் சென்று வருவதால் சிறிய வீதியாக உள்ள அந்த வீதி தற்போது சேதமடைந்து பாவனைக்கு உதவாத வகையில் மாற்றமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓமந்தை வேப்பங்குளம், விளாத்திக்குளம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் வீதியை ஊடறுத்து செல்லும் புகையிரத பாதையில் பாதுகாப்பு கடவையின்மை மற்றும் புகையிரதம் பெறுகின்ற போது சமிக்கைகள் எதுவும் இல்லை எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இன்று பண்டாரவளையில் இடம்பெற்ற மலையக சமூகத்திற்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு அனுரகுமார திசநாயக்கா போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை என்றும் குறிப்பிட்டு, இதேவேளை இருநூறு வருட காலமாக வாழும் ஒரு சமூகத்தினர் குறைந்தபட்சம் சிறிய அளவிலான காணி கூட இல்லாமல் இருக்கின்றனர். எனவே அவர்களும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் அவர்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் தமக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குமாறு நீண்ட நாட்களாக கோரி வருகின்றனர். இந்த வருடத்தில் அந்த தொகையினை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை சிறந்த சுகாதார சேவையை வழங்கவும் வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற பாரிய பின்னடைவை மலையக மக்கள் அதிகளவில் எதிர்நோக்கியுள்ளனர். அது தீர்க்கப்படும் எனவும் சுத்தமான குடிநீரை வழங்க புதிய திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் முக்கியத்துவம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல கட்சி தலைவர்களுக்கும் இடையில் விசேட பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாத நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் நிறைவதையொட்டி அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைத்தல் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து அங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அந்த கலந்துரையாடலில் பொதுஜன ஐக்கிய முன்னணி தலைவர் அனுர பிரியதர்சன யாப்பா, பிவித்துருஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சஞ்சீவ எதிரிமான்ன உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் ஐந்தாவது ஆய்வை நிறைவு செய்து நிதியை விடுவிக்க இலங்கை இரண்டு முக்கிய நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. ஐந்தாவது தவணையாக முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியை பெறுவதற்கு அரசாங்கம் இரண்டு முக்கிய நடவடிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. முதலாவது, சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தின் அளவீடுகளுக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரித்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும். அடுத்து, கடன் மறுசீரமைப்பில் போதுமான முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கு பலதரப்பு பங்காளிகளின் நிதி பங்களிப்புகள் பாதுகாக்கப்படுவதையும் நிதி உத்தரவாதங்களின் மதிப்பாய்வு நிறைவடைவதையும் இலங்கை உறுதி செய்ய வேண்டும். நன்றி.